வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling king 2. இனி நம்ம சேனலில் லுக்குமியாவை எதிர்த்து Roman Reigns வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அண்ட் கிரேட் காலியை விட பல மடங்கு பலசாலி ஒருத்தரை கிரேட் காலி உருவாக்கிட்டு இருக்கிறாராம். அதுக்கப்புறமா பேரன் Corbin என்ன ஆகிறாரு, இந்த மூணு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கிரேட் காலி. ரெஸ்லிங் உலகத்தில் கிரேட் காலி ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான். அதுவும் இந்திய வம்சாவளியில் முத முதல்ல பார்த்தீங்கன்னா உலக ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெற்ற ஒரே ஆள் அது கிரேட் காலி தான். கிரேட் காலி அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கவனம் ஈர்த்த ஆளாக இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 2000க்கு முன்னாடி வரைக்கும் கிரேட் காலியோடைய ஏரியா தான் இருந்தது. அதுக்கப்புறமா டபிள்யூ பார்த்தீங்கன்னா அவரை வந்து பெருசாலாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. அவரை ஒன்லி மிட்கார்ட் டிவிஷனை தான் யூஸ் பண்ணாங்க. கிரேட் காலி ஆரம்ப காலகட்டத்தில் கெயின், அண்டர்டேக்கர் மாதிரியான பெரிய பெரிய லெஜண்ட் ரெஸ்லர்ஸையே வீழ்த்தியிருக்கிறாரு. அண்ட் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட கிரேட் காலிக்கு இப்போ ஆசை என்னதுன்னா, அவர்கிட்ட ஒரு ட்ரெயினர் இருக்காராம், அவர் வளர்த்து விட்ற ஒரு ஆள் இருக்காராம். அவனை ரெஸ்லிங் உலகத்தில் பெரிய ஆளாக்கணும், அதுலேயும் குறிப்பாக டபிள்யூல பெருசாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. என்ன தெரியுமா ஒரு பெரிய ட்விஸ்ட்டு, கிரேட் காலியை விட அந்த பையன் 2 இன்ச்சு அதிகமாக இருக்கான். அதாவது நம்ம சொல்லுவோம்ல, இவன் 8 அடி இருக்கான், 6 அடி இருக்கான் அப்படின்னு. ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா கிரேட் காலியே 8 அடி இருக்கிறான்னா இவன் பார்த்தீங்கன்னா ஒரு 9 அடி இருப்பான் போல இருக்குது. கிரேட் காலியை விட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம். அந்த பையனை தான் ரெஸ்லிங் கம்பெனியில் சேர்த்து இப்போதைக்கு ட்ரெயின் அப் பண்ணி கொடுத்துட்ருக்காராம். ஃப்யூச்சரில் அவனை பெரிய ஆள் ஆக்கணும் அப்படிங்கிற எண்ணம் பார்த்தீங்கன்னா கிரேட் காலிக்கு இருக்குது. ஆனால் அந்த பையனை பார்க்கறதுக்கு எப்படி சொல்ல, அவன் கிட்ட நம்ம கிரேட் காலியை பார்க்கும்போது கிரேட் காலி ஏதோ சின்ன பையன் மாதிரி இருக்கான். கிரேட் காலியை விட நார்மலான பீப்புளுக்கும் கிரேட் காலி உருவத்துக்கும் பாருங்கள் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு. 6 அடி மனுஷன் கிரேட் காலி, அதாவது பக்கத்தில் இருக்கிறது 6 அடி மனுஷங்க, அவனை கம்பேர் பண்ணும்போதே கிரேட் காலி எப்படி இருக்காரு. ஆனால் கிரேட் காலியை விட அந்த பையன் எவ்வளோ ஹைட்டாக இருக்கான்னு பாருங்கள். அப்போ அவனுடைய ஹைட்டுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 8 ஃபீட் இருக்கும், 8 அடி கிட்டே இருக்கும். இவ்வளோ பெரிய மனிதனை ரெஸ்லிங் உலகத்தில் பெரிய ஆளாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. உண்மையிலேயே இவரெல்லாம் டபிள்யூடபிள்யூக்கெலாம் வந்தாருன்னா நல்லா தான் இருக்கும். ஆனால் ஹைட் இருக்கிறதே தவிர்த்து மற்றபடி பாடி ஸ்ட்ரக்சர் எதுவுமே இல்லை. பட் ஆனால் கிரேட் காலி பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் பெரிய லெவலில் வருவான், நான் டபிள்யூடபிள்யூக்கு போக வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு தான் தெரில. உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் இப்போ யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேரன் Corbin என்ன ஆனார் அப்படின்னு தான். பேரன் Corbin டபிள்யூடபிள்யூல பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the மறக்க முடியாத ஒரு பெஸ்ட் இயராக எந்த அளவுக்கு சாதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சாதனைகளை பண்ணி ரெஸ்லிங் உலகத்தோடைய ஒரு பெரிய ஜாம்பவனாக இருந்தார். ஆக்சுவலி பேரன் கார்பனுக்கு கிடைச்ச புஷ் பல ரெஸ்லர்ஸ்க்கு கிடைக்கல. அது ஒரு நிதர்சனமான உண்மை தான். ஏன்னா பேரன் Corbin டபிள்யூடபிள்யூக்கு வந்த சில தினங்களே பார்த்தீங்கன்னா யுனைடெட் சாம்பியன் ஆனார், மணி இந்த பேங்கை வெற்றி பெற்றார்.
அண்ட் அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா பேரன் Corbin மெயின் ராஸ்டருக்கு வந்து ஒரு king and queen of the ரிங்கில் கிங்கெல்லாம் win பண்ணி, அந்த டைமில் குயின் ஆஃப் the ரிங்லாம் கிடையாது, கிங்கா மாதிரி. ஸோ ஒரு பெரிய டாமினேட்டாக இருந்தார். Roman Reigns எல்லாம் வீழ்த்தி ஒரு பெரிய புஷ்ஷில் இருந்தார். கார்ப்பரேட் கார்பனாக கூட இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கேட்டாங்களுடைய கெரியரை முடித்ததும் இவர் தான். இப்படி பல அம்சங்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு உண்டு. ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா 2021க்கு அப்புறமா இவரை ஒழுங்காக யூஸ் பண்ணலை. ஏன்னா Roman Reigns ஃபியூடுக்கு அப்புறமா இவரை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் டபிள்யூக்கு இல்லை. ஸோ அதனால் டபிள்யூ இவர் வந்து மிட்கார்ட் டிவிஷனில் போட்டுட்டாங்க. அதாவது ஒரு லாங் ஹேர் வைக்கும்போது இவருக்கு பார்த்தீங்கன்னா வேர் உல்ஃப் அப்படிங்கிற ஒரு கிமிக்கில் இவர் பண்ணிட்டு இருந்தார். அதனாலே இவர் பல பேர் பார்த்தீங்கன்னா வேர் உல்ஃப் Corbin அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதெல்லாம் வீழ்த்துட்டு என்எக்ஸிக்கு போய் பேரன் Corbin அண்ட் பிரான் பிரேக்கர் ரெண்டு பேரும் டீமாக இருந்தாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா பல ஃபேன்ஸுக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா மெயின் ராஸ்டருக்கு வரும்போது டபிள்யூ பார்த்தீங்கன்னா அவரை கண்டுக்கலை, சுத்தமாக கண்டுக்கலை. இவர் ஒரு மிட்கார்டோட கேவலமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் டபிள்யூபியில் பார்த்தீங்கன்னா இருந்தால் நமக்கு புஷ் கிடைக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட பேரன் Corbin டபிள்யூ விட்டு போயிட்டார். அதாவது டபிள்யூ தான் தன்னுடைய உலகம், இந்த ரெஸ்லிங் கரியரில் நம்ம டபிள்யூ தான் பெரிய ஆளாக வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசாதாரணமான நம்பிக்கை டபிள்யூபிக்கு மேலே இவருக்கு இருந்தது. இவருடைய டேலண்ட்டை டபிள்யூ யூஸ் பண்ணலை. இப்போ பொதுவாகவே டபிள்யூபியில் இருக்கிற பல ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆகும், 4-5 மாதம் ரெஸ்ட் எடுப்பாங்க. ஆனால் பேரன் கார்பனுக்கு டபிள்யூ இது வரைக்கும் இன்ஜுரி ஏற்பட்டதில்லை, ரெஸ்ட் எடுத்ததில்லை. ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா அவரை யூஸ் பண்ண தெரில, ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இவர் ரிலீஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அதர் ரெஸ்லிங் கம்பெனி இவருக்கு பெரிய ஆஃபர் எதுவும் பண்ணல. MLW, அதாவது ரெஸ்லிங் போகிற இண்டஸ்ட்ரியில் MLW அப்படிங்கிறது ஒரு சின்ன ரெஸ்லிங் கம்பெனி தான். அந்த ரெஸ்லிங் கம்பெனியில் இருக்கிறவங்க பேரன் கார்பனை பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் சைன் பண்ண வச்சு இப்போ அங்கே அவர் வந்து ஒரு டாக் டீம் சாம்பியனாக இருக்கிறாரு. ஸோ பேரன் கார்பனுடைய ரெஸ்லிங் கெரியர் மெயின் ராஸ்டரில் ஆரம்பித்து அதுக்கப்புறமா சோக நிலைமையில் முடிஞ்சு இப்போ இந்த அளவில் வந்து நிற்கிது. ஒரு காலத்தில் ராஜா, future undisputed champion, future world champion அப்படின்னு சொல்லிட்டு பல ரசிகர்களால் பேசப்பட்ட பேரன் Corbin இப்போ பரிதாப நிலையில் இருக்கிறாரு அப்படிங்கிறத நினைக்கும் போது கஷ்டமாக தான் இருக்குது. எனிவன் உங்களில் யாருக்காவது பேரன் Corbin ஞாபகம் இருக்குதா? 2021லாம் ரோமன் ரெயின்ஸுக்கு மூஞ்சிலேயே பார்த்தீங்கன்னா டாக் ஃபுட்டெல்லாம் தூக்கி எறிஞ்சவர் இப்போது நாயோட நாயாக பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் கம்பெனியில் எங்கேயும் ப்ரொமோஷன் இல்லாமல் MLW மற்றும் ECW மாதிரியான சின்ன சின்ன ரெஸ்லிங் கம்பெனியில் சண்டை போட்டுட்ருக்காரு. ஒரு காலத்தில் எப்படி இருந்தார், ராஜா மாதிரி இருந்தார், இப்போ கூஜாவாகிட்டார். எல்லா திறமையும் உண்டுங்க, எதுவுமே இவர் மேலே குறை எதுவுமே இல்லை. ஆனால் டபிள்யூ தான் பார்த்தீங்கன்னா இவரை இப்போ யூஸ் பண்ண தெரியல, அதனால் இவர் ரிலீஸ் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டாங்க. அடுத்த செய்தி ரோமன் ரெயின்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரோமன் ரெயின்ஸுக்கு ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா லுக்கீமியா வந்து அதன் பின்பு பார்த்தீங்கன்னா குணமடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது உங்களில் பல பேருக்கு தெரியும். அப்படிப்பட்ட Roman Reigns பார்த்தீங்கன்னா இரண்டாவது முறையாக லுக்கீமியா வரும்போது ரொம்பவே அவஸ்திப்பட்டார்.
ஈவன் நம்ம சண்டையே போட மாட்டோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரோமன் அடிக்கடி சொல்கிற விஷயம் என்னதுன்னா, எனக்கு லுக்கிமியா வந்து நான் அதுலேருந்து தப்பிச்சு போயிருக்கிறேன், ஸோ மீண்டும் ரெஸ்லிங் பண்ணுறதுல அசாதாரணமான விஷயம் இல்லை, அதையும் தாண்டி நான் சண்டை போட வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போது Roman Reigns பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் அவரும் பேசவும் செஞ்சிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, டைனோசர் லுக்கீமியாவை அவர் வந்து ஒரு சிங்கம் லெவலுக்கோ அல்லது ஒரு சுனாமி லெவலுக்கோ ஒரு கம்பேர் பண்ணாமல் டைனோசர் அளவுக்கு பெரியது இந்த லுக்கீமியா. அதில் பல பேர் பாதிக்கப்பட்டு இருந்திருக்கீங்க, எல்லாருமே வந்து ரெக்கவரி ஆகலாம், கண்டிப்பாக இதிலிருந்து குணமடையலாம் என்ன மாதிரி அப்படிங்கிற மாதிரி Roman Reigns சொல்லியிருக்காரு. லுக்கீமியா அப்படிங்கிறது பிளட் கேன்சர், பிளட்டில் பரவன கேன்சரை வெளியேற்றுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பட் இருந்தாலும் நான் வந்து வெற்றிகரமாக அதை வந்து தாண்டி வந்திருக்கிறேன், நீங்களும் தாண்டி வருவீங்க அப்படிங்கிற மாதிரி Roman Reigns பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் ஸ்பீச் கொடுத்துருக்காரு. யாருக்கெல்லாம் இந்த கேன்சர்னால பாதிக்கப்பட்ட எல்லா குழந்தைகளுக்கும், எல்லா பெரியவர்களுக்கும், எல்லா முதியவர்களுக்கும் அந்த வீடியோவை சென்ட் பண்ணியிருக்காரு. அதை ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா தான் குழந்தைக்கு கேன்சர் நோய் வந்திருக்கு போல் இருக்குது, அந்த குழந்தை ரோமன் ரெயின்ஸோடைய அந்த கேன்சர் ஸ்பீச்சை தன்னுடைய மொபைலில் கேட்குற மாதிரி அந்த பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரோமன் ரெயின்ஸ்க்கு இப்போ லுக்கிமியா அப்படிங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல, ஏன்னா அவர்கிட்ட காசு இருக்குது, பணம் இருக்குது, அதனால் எல்லாத்தையுமே வந்து சமாளித்து இப்போ அவருடைய கெரியர் நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் மற்ற குழந்தைங்களுக்கு அப்படிங்கிறது கஷ்டமான விஷயம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் லெவல்லையோ அல்லது படிப்பு ரீதியாகவோ பார்த்தீங்கன்னா தான் குடும்பத்தில் பெரிய முன்னேற்றம் எதுவும் இல்லை, அப்படிப்பட்ட ஃபேமிலியில் இருக்க ஒருத்தங்களுக்கு கேன்சர் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோட ஸ்பீச்சை தன்னுடைய செல்லில் பார்க்குற மாதிரி அதை அவங்களோட பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. Roman Reigns பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நிஜமாகவே பார்த்தீங்கன்னா கேன்சர்லேருந்து மீண்டு வந்து இப்போ பல பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் மாடலாக இருக்கார். அதை ரோமன் ரெயின்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ மூலியமாக சொல்லியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் Roman Reigns பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக அந்த லுக்கீமியா நோயில் இருந்து தப்பிச்சு வந்ததெல்லாம் நல்ல விஷயந்தான். பட் இருந்தாலும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நோய் வரும்போது தான் என்னடா கடவுள் இப்படிலாம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கவனிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. மோர் வீடியோ சேனல் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.